Tenth standard Tamil புக்கில் உள்ள சொல்லும் பொருளும் பார்க்கலாம். துய்ப்பது கற்பது அல்லது தருதல். மேவலால் பொருந்துதலால் அல்லது பெறுதலால். மயலுறுத்து மயங்கச் செய். பிராணரசம் உயிர்வளி. லயத்துடன் சீராக. நனந்தலை உலகம் அகன்ற உலகம். நேமி சக்கரம். கோடு மலை. கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல். நறுவி நறுமணமுடைய மலர்கள். தூஉய் தூவி. விருட்சி நற்சொல். சுவல் தோல். அருகுற அருகில். முகமன் ஒருவரை நலம் வினவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள். அசைஇ இளைப்பாறி. அல்கி தங்கி. கடும்பு சுற்றம். நரலும் ஒலிக்கும். ஆரி அருமை. படுகர் பள்ளம். வயிரியம் கூத்தர். வேவை வெந்தது. இறடி தினை. பொம்மல் சோறு. விசும்பி வானம். ஊழி யுகம். ஊழ் முறை. தண்பெயல் குளிர்ந்த மழை. ஆர்த்தருபு வெள்ளத்தில் மூழ்கிக் கிடந்த. பீடு சிறப்பு. ஈண்டி செறிந்து திரண்டு. பண்டி வயிறு. அசும்பிய ஒளி வீசுகிற. முச்சி தலையுச்சிக் கொண்டை. சுண்ணம் நறுமணப் பொடி. காருகர் நெய்பவர் அல்லது சாலியர். தூசு பட்டு. துகிர் பவளம். வெறுக்கை செல்வம். நொடை விலை. பாசவர் வெற்றிலை விற்போர். ஓசுநர் எண்ணெய் விற்போர். கண்ணுள் வினைஞர் ஓவியர். மண்ணீட்டாளர் சிற்பி. கிழி துணி. சேக்கை படுக்கை. யாக்கை உடல். பிணித்து கட்டி. வாய்ந்த பயனுள். இளங்கூழ் இளம்பயிர். தயங்கி அசைந்து. காய்ந்ததேன் வருந்தினேன். கொம்பு கிளை. புலை துளை. கான் காடு. தேம்ப வாட. அசும்பு நிலம். உய்முறை வாழும் வழி. ஓர்ந்து நினைத்து. கடித்து விலக்கி. உவமணி மணமலர். படலை மாலை. துணர் மலர்கள். முனிவு சினம். சுடினும் சுட்டாலும் மாளாத தீராத. மாயம் விளையாட்டு. கேள்வியினான் நூல்வல்லான். கேண்மையினான் நட்பினான்.
தார் மாலை முடி தலை அகந்து உவகை மனமகிழ்ச்சி. தமர் உறவினர். நீபவனம் கடம்பவனம். மீனவன் பாண்டிய மன்னன். கவரி சாமரை. நுவன்ற சொல்லிய. என்னா அசைச்சொல்.